அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் இதுதான் காப்பி ரொம்ப நன்னா இருக்கு என்ன அது ஒரே ஒரு உயிருக்கு மட்டும் தலையெழுத்த காணோம் பிரம்மா எங்க இருக்காருன்னு தேடி பார்ப்போம் என்ன அது பிரம்மாவையும் காணோம் பிரம்மாவோட ஒய்ஃபையும் காணோம் ரெண்டு பேரும் எங்க போயிட்டாங்க பார்வதி பார்வதி எதுக்கு கத்துறீங்க அதான் காப்பி கொடுத்துட்டேன்ல நான் காப்பிக்காக கூப்பிள்ள பார்வதி ஒரே ஒரு உயிருக்கு தலையெழுத்தை எழுதாம இந்த பிரம்ம எங்க போயிட்டான் அவசர வேலை ஏதாவது இருந்திருக்கும் போயிருப்பாரு தள்ளையெல்லு எழுதுந்த விட அப்படி என்ன அவசரமான வேலை அந்த பிரம்மாவுக்கு அப்படியே அவசர வேலைன்னா என்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியது தானே இல்லைன்னா போனதும் திரும்பி வர வேண்டியது தானே பார்வதி வர வர இந்த பிரம்மாவுக்கு சோம்பேறித்தனம் ரொம்ப ஆயிப்போச்சு சரஸ்வதியை தான் காணும் ஜோடியா எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்க நாராயணா நாராயணா வணக்கம் நாரதா பிரம்மாவும் சரஸ்வதியும் எங்கே போயிருக்காங்க என்னது அவர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார் சரி உண்மையை சொல்லிவிடுவோம் ரெண்டு பேரும் பூலோகத்துக்கு சினிமா பார்க்க போயிருக்காங்க என்னது சினிமாவா அப்படின்னா என்ன சினிமா பார்த்துட்டு பிரம்மா வந்ததும் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கங்க சினிமாவை பற்றி எல்லாம் அப்புறமா கேட்கலாம் இப்போது பிரம்மாவை பிடிக்கணும் உடனடியாக ஒரு உயிருக்கு தலையெழுத்தை எழுதி அனுப்பணும் இப்போ எப்படி பிரம்மாவை பிடிக்கிறது டோன்ட் வரி எங்கிட்ட செல்ஃபோன் இருக்கு அதில் பிரம்மா கூட நீங்கள் பேசலாம் என்னது செல்ஃபோனா ஆமாம் உலகம் ரொம்பவே மாறி போச்சு முன்னேறி போச்சு செல்போன் மட்டும் இல்ல இன்னும் என்னென்னவோ கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காங்க பேஷ் பேஷ் ரொம்ப நன்னா இருக்கு இப்போ என்ன பிரம்மா கிட்ட பேச அடிக்குது யார் நம்மளை கூப்பிடுறா இந்த செல்போனை வாங்கினதுலேருந்து இது நம்மளை நிம்மதியாக படமே பார்க்க விட மாட்டேங்குது இதை நாரதன்ட்டு நம்ம வாங்கியிருக்கவே கூடாது என்ன புலம்பிட்டு இருக்கீங்க பாருங்க இந்த செல்போன் மணி அடிக்குது அந்த பட்டனை அழுதி போட்டு பேசுங்க ஹலோ பிரம்மா ஹியர் வொய்ஸ் காலிங் சிவன் ஸ்பீக்கிங் ஆஹா லைனில் சிவன் என்னது சிவனையே லைனில் நிற்க வச்சிட்டாங்களாக்கும் இல்லை சரஸ் நான் செல்போன் லைன் சொன்னேன் சரி பேசுங்க ஆமாம் ஏன் சிவா நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது நாரதர் தான் சொன்னார் ஆஹா போட்டு கொடுத்துட்டாரையா நாரதரு சினிமா ஆசையை கிளப்பினதும் இந்த நாரதர் தான் இப்போ போட்டு கொடுத்ததும் இந்த நாரதர் தான் நாரதர் கழகம் நன்மையில் முடியுமாங்க பார்ப்போம் என்னது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சிவன் நம்மளை போட்டு கொடுத்துட்டாரு ஏன் பிரம்மா தலையெழுத்து எழுதாம சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கியா ஒரே ஒரு உயிர் தானே சிவா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்களேன் அதெல்லாம் முடியாது பிரம்மா இன்னைக்குள்ள அந்த குழந்தை பிறந்துரும் அதுக்கு நீ தலையெழுத்து எழுதியே ஆகணும் பிரம்மா முடியாது சிவா நான் பிளாக்ல டிக்கெட் எடுத்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரியில் வர முடியாது என்ன அது வர முடியாதா ஆமாம் சிவா இந்த சினிமாவை பார்த்தீங்கன்னா நீயே வர வரமாட்டேன் மூலோகத்துலேயே இருக்குவேன் அப்படி எடுத்து வச்சிருக்காங்க சிவா அப்படி என்ன இருக்குது அந்த சினிமாவில் என்ன இருக்குதா ஆஹா அதில் இருக்கிற ஹீரோயினே போதும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் சிவா இதில் வர்ற ஹீரோயின்னு என்ன அழகு தெரியுமா ஆ நானே அப்படியே வியந்து போயிட்டேன் சுவாமி நீங்கள் ஏன் அடிக்கடி அந்த ஹீரோயினை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க எனக்கு பயமாக இருக்குது சாமி இனிமேல் உங்களை சினிமாவுக்கு நான் கூட்டிக்கிட்டு வர மாட்டேன் ஏன் சரஸ் பேசுனேன் அதுக்குள்ளே உனக்கு சந்தேகமா நாராயணா நாராயணா ஏன்னா இருந்தா உன்ற பேச்சு கேட்டு சினிமாவுக்கு வந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு என்ற கணவர் அந்த ஹீரோயினையே நினச்சிட்டு ஜொல் உரக்கும் கவலைப்படாதீங்க அது வெறும் தான் தேவி போதும் இனிமே காட்டவே வேண்டாம் நான் இப்பவே மேலவும் போறேன் சகசு ஐயா போயிட்டால்தா இப்படி செஞ்ச மன்னித்து விடுங்கள் இப்படி நடக்கும் என்று நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை யோ பிரம்மா கடைசியா ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுதணும் வாயா ஏனாரா சிவனுக்கு செல்போன் கொடுத்து பேச வச்சுட்டு நேராக இங்க என்ட்ரி ஆயிட்டியா பாரு சிவன் என் உயிரை வாங்குறார் சிவன் எப்போவுமே அழிக்க மாட்டாரே ஒரே ஒரு உயிருக்கு தலையெழுத்து எழுதாமல் வந்துட்டேன் இப்போ அதுக்கு எழுதுன்னு சொல்லி ஃபோனில் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அந்த சிவன் இப்போது அந்த கடைசி உயிருக்கு தலையெழுத்து என்ன எழுதுறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கு நாரதா நீங்கள் படைத்த படைப்பு தானே இந்த சினிமாவை படைச்சிருக்காங்க அதனால் அதனால் ஏன்தா நான் அவங்கள அப்படி செய்ய சொல்லி தலையில் எழுதலையே அவங்க என்னையே ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா இனிமே சினிமாக்காரங்களை நீங்கள் தனியாகவே படைச்சிடுங்க ஆஹா நாரதா நீ சொன்ன ஐடியா ரொம்ப பக்காவாக இருக்கு அந்த கடைசி உயிருக்கு சினிமாக்காரன்னு தலையெழுத்தை எழுதிடுவோம் ஆமாம் எப்படி எழுதுறது ஏன் நாரதா நான் பூலகத்தில் இருக்கேன் மேலகத்துக்கு போய் இப்போ எப்படி நான் தலையெழுத்தை எழுதுறது அதுதான் செல்ஃபோன் இருக்கே செல்ஃபோன்லேயே தலையெழுத்தை எழுதிடுங்க ஆஹா நாரதர் நம்ம பக்கத்தில் இருக்கிறது எவ்வளோ நன்மையாக இருக்குது அந்த கடைசி உயிருக்கு இந்த செல்போன் மூலமாவே தலையெடுத்து சினிமாக்காரன் ஆஹா என்னது செல்போன் என்னாச்சு அடடா தவறா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க